ஓர் உருளையின் மீது ஓர் அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம் 25 சென்டிமீட்டர். அதன் விட்டம் 12 சென்டிமீட்டர் எனில் பொம்மையின் மொத்த புரப்பரப்பை காண்க.
ஓகே, எந்த வடிவங்கள் கொடுத்துருக்காங்கம்மா? தேங்க்யூமா. எந்த வடிவம்? உருளை, அப்புறம் உருளையின் மீது அரைக்கோளம் இருக்குதா? அரைக்கோளத்தின் மீது உருளை இருக்குதா? படம் வரைஞ்சிக்கலாமா? ஒரு உருளையின் மீது அரைக்கோளம் இணைந்தவாறு. ஓகேவா? ஒரு பொம்மை இருக்குது, நல்லா இருக்குது பொம்மை, கேஜே மாதிரி இருக்குது. ஓகேவா? இந்த பொம்மையினுடைய மொத்த உயரம் இங்கிருந்து இது வரைக்கும் மொத்த உயரம் எவ்வளோன்னு சொல்லிக்கிறாங்க, 25. அதன் விட்டம் சொல்லிக்கிறாங்க. விட்டம்னா என்னதுமா? ஆரமா? இரண்டு ஆரம் சேர்ந்தது ஒரு. அப்ப இது ஃபுல்லா 12னா பாதி மட்டும் எவ்வளோ? 6 சென்டிமீட்டர். சரி, இது 6 சென்டிமீட்டர்னா இந்த அரைக்கோளம் தானே? அப்ப இது எவ்வளோவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இது 6, இதுவும் 6. அது ஒரு பெருசா போட்டுக்கணுமோ? இப்போ இதனுடைய, அதாவது உருளையினுடைய உயரம் எவ்வளவா இருக்கும்? உருளையினுடைய உயரம் எவ்வளவோ? அப்போ உருளையின் உயரம்னா இது உருளை சேர்த்துதான், இது மட்டும்தான் அரைக்கோளம். அப்ப எவ்வளோ அரைக்கோளத்தின் உயரத்தை, அதாவது அரைக்கோளத்தின் ஆரமும் உயரமும் சமம். அப்ப அரைக்கோளத்தின் ஆரத்தை நீக்கிட்டா எனக்கு எதனுடைய உயரம் கிடைச்சிடும்? உருளை. மொத்தமா சேர்த்தா 25. எனக்கு இது மட்டும் வேணும்னா அந்த மொத்தத்துல இருந்து எதை நீக்கணும்? 6. அப்ப 6 நீக்கினா எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லுங்கப்பா. 25ல இருந்து 6 நீங்கன்னா அவ்வளவுதான் சாமி, முடிஞ்சிச்சு. இது 6. இதனுடைய விட்ட, இதனுடைய ஆரமும் சமம், அரைக்கோளத்தின் ஆரமும் உருளையின் ஆரமும் சமம். கொடுக்கப்பட்ட விவரங்களை எழுதிடலாமா? ஒரு உருளையின் மீது ஒரு அரைக்கோளம் இணைந்தவாறு உள்ள ஒரு பொம்மையின் மொத்த உயரம், பொம்மையின் மொத்த உயரம், பொம்மையின் எவ்வளவு கொடுத்தாங்க? This implies உருளையின் உயரம். உருளையின் உயரம்னு சொல்லுவோம்.
25லேருந்து 19. படத்திலே போட்டோம், நம்ம 19 எடுத்து எழுதிக்கலாம். ஆனால் தெரியணும்னா என்ன பண்ணலாம்? 25லேருந்து எதை கழிக்கணும்? உருளையினுடைய ஆரத்தை கழிக்கணும். உருளையினுடைய ஆரம் 6. ஸோ 19, உருளையின் உயரம் 19 சென்டிமீட்டர். உருளையினுடைய ஆரமும் அரைக்கோளத்தின் ஆரமும் சமம். அப்போ ஆரம்னு போட்டுக்கலாமா? அரைக்கோளத்தின் ஆரம் ஈக்குவல் டு உருளையின் ஆர் ஈக்குவல், ரெண்டுமே ஆர் தானே போட்டுக்கலாம். உருளையின் ஆரம் ஆர் ஈக்குவல் டு ஆரம் எவ்வளோ கொடுத்துறாங்க? விட்டம் 12னா அப்போ ஆரம் சொல்ல மாட்டீங்களா? 6. இப்போ என்ன கேட்கலாம் பாருமா, உருளையின் மொத்த பொம்மையின் மொத்த புறப்பரப்பு. பொம்மையின் மொத்த புறப்பரப்பு வேணும்னா அரைக்கோளத்தின் புறப்பரப்போட உருளையினுடைய புறப்பரப்பு என்ன பண்ணிக்கணும்? கூட்டி. அடிப்பக்க பரப்புனது அது கூட கூட்டினா சரியா போயிடும். உருளையினுடைய வலைப்பரப்புனது, வட்டத்தின் சுற்றளவுனது, அது கூட எதை பெருக்கணும்? உயரத்தை பெருக்கணும். அதான் உருளையின் வலைப்பரப்பு. அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு எத்தனை பையா ஸ்கொயர் இருக்கும்? எத்தனை இது இருக்கும்? 2. ஸோ இது உருளையின் வலைப்பரப்பு, இது அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. அது கூட அடிப்பக்க பரப்பத்தை என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணும். அப்ப சொல்லாமா? பொம்மையின் மொத்த, ஏற்கனவே பொம்மையின் மொத்தம் எழுதிட்டோம். அப்ப புறப்பரப்பு எழுதலாமா? மொத்த புறப்பரப்பு எல்லாம் ஈக்குவல் எங்கெங்கேயோ போகுது. ஈக்குவல் டு உருளையின் வலைப்பரப்பு அடிப்பக்க, அவ்வளோதான் சாமி. Very good. இப்போ போலாம். உருளையின் வலைப்பரப்பு ஃபார்முலா என்னது? பிளஸ் அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. முழு கோலம்னா 4 பையா ஸ்கொயர். அரைக்கோளத்தினுடைய வலைப்பரப்பு பிளஸ் அடிப்பக்க பரப்பு சதுர. இப்போ எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்கிறத வெளியே எடுத்துடலாமா பாருங்க. இதில் ஒரு பையார் பையார் ஸ்கொயர் இருக்கு, சின்னதை தான் எடுக்க போகிறோம். 6 பை இருக்கு, பை இருக்கு, பை இருக்கு, பை எடுத்துறோம். எடுத்துடலாமா?
அடுத்து ஆர் இருக்கு, ஆர் ஸ்கொயர், ஆர் ஸ்கொயர். அப்போ எதை மட்டும் தான் எடுக்க முடியும்? மீதி பையார் எடுத்துட்டோம்னா என்ன போட்டணும்? எது பொதுவாக எடுக்கிறீங்களோ அதை என்ன பண்ணினா பிராக்கெட்டை போட்டுடணும். குமரா பை எடுத்துட்டு ஆர் எடுத்துட்டு மீதி என்ன சாமி இருக்கு? 2 times h. Okay, plus 2 pi எடுத்துட்டேன். ஆர் ஸ்கொயர்ல ஒரு ஆர் எடுத்துட்டேன். மீதி எத்தனை இருக்கும் சொல்லுங்க? 2 டைம்ஸ் ஆர் பிளஸ் பை எடுத்துட்டேன். ஆர் ஸ்கொயர்ல ஒரு ஆர் எடுத்துட்டேன். மீதி எத்தனை இருக்கும்? சதுர. இப்போ pi into r 2 times h plus ரெண்டு ஆரையும் ஒரு ஆரையும் கூட்டினா அப்ளை பண்ணிடலாமா? இன்ட்ரெஸ்டாகவே படிக்க மாட்டேங்கிறீங்க சாமி, கஷ்டமா இருக்கு எனக்கு. சொல்லுங்க, பையனுடைய மதிப்பு. ஆ, ஆறுனுடைய மதிப்பு ஆர். Super SK. 2 times H. அப்போ 2 இன்ட்டு ஹெச்ன்றது உருளையினுடைய உயரம். உருளையினுடைய உயரம் என்னது? 22 பை ஒரு பிராக்கெட்டுக்குள்ள பிளஸ் இருக்கு, பெருக்கல் இருக்குன்னா எதை ஃபர்ஸ்ட் செய்யணும்? இதை இதையும் பெருக்கணும், இதை இதையும். இந்த ஹெச்சுக்கு 2 சொந்தம், ஆருக்கு 3 சொந்தம். 9 2 18க்கு 6 3. ரெண்டு நம்பரை ஒரே நம்பரா மாற்ற போறோம். 4 நம்பரை ரெண்டு நம்பரா மாத்துறோம். ரெண்டு நம்பரை ஒரே நம்பர். ரெண்டு ரெண்டு நம்பர் தான் இருக்குது. கடைசி நம்பர் கடைசி நம்பர் கூட 8 8 16க்கு 3 1 4 4 1. டேனி வாய்ஸ்லாம் கேட்கவே இல்லை. கேன்சல் பண்ண. எல்லாத்துக்கும் நடுவில் என்ன குறி இருக்கு? ஒரு பின்ன எண் முழு எண் ரெண்டு இருக்குது, அதுக்கு நடுவில் பெருக்கல் இருக்கு. அப்போ குறுக்கு குறுக்கு என்ன பண்ணலாம்? ஓ 22 6 8 48 போட்டுக்கலாமா? 6 8. இப்போ ரெண்டு ரெண்டு நம்பர் பெருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி நமக்கு. 22 நேர் நேராக போட்டுக்கலாமா? நேர் நேராக பெருக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் போட்டுக்கோங்க. 8 2 ரெண்டுத்தையும் கூட்டினா பாக்ஸ் பாக்ஸ் 16 கூட 8 கூட்டினா ஸோ 1000 சதுர பொம்மையின் மொத்த புறப்பரப்பு 1056 சதுர. அண்டர்ஸ்டாண்ட்? டன்மா. Thank you.